SRS Ibrahim, திமுக செயற்குழு இயற்றி இருக்கக்கூடிய அந்த தீர்மானம் உங்கள் பார்வை?
முதல்ல இந்த தமிழ் வந்து தமிழை சிறுமைப்படுத்துகிற இந்த வார்த்தை வந்து இந்த பூந்தமல்லி தாண்டா தமிழ் இருக்கிறதா, பூந்தமல்லியை தாண்டி விட்டால் தமிழ் இல்லையா அப்படின்ற கருத்துக்களை தமிழர்களே பேசுவது என்பது ஆக கொச்சமான விஷயம். கிட்டத்தட்ட 156 மொழிகளுக்கு மேல அதிகப்படியாக ஒரு புத்தகம் மொழிபெயர்த்திருக்கிறது என்றால் அது திருக்குறள் மட்டும்தான். கிட்டத்தட்ட தொன்மை தொட்டு பழமையான மொழி நம்மளுடைய தமிழ் மொழி. இப்படிப்பட்ட மொழியை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒன்றும் வந்து எங்களுக்கு அறியாமையில் இல்லை. இங்க இருக்கிற ரிஷி சுனக்ல இருந்து சுந்தர் பிச்சை வரைக்கும் நாங்க எல்லா டெக்னாலஜிலையும் நாங்க உட்கார்ந்து இருக்கிறோம். தமிழர்கள் தான் நாங்க ஆண்டுட்டு இருக்கோம். அதுல மாற்று கருத்து இல்லை, எல்லாருக்கும் தெரியும். நாங்க தமிழ் வழியில படிச்சும் நாங்க அதுல தெளிவா இருக்கிறோம். ஒண்ணு, அண்ணாவை பத்தி சொன்னாங்க, அண்ணா தெளிவாக சொன்னாரு. இரண்டு, அதாவது ஆங்கிலம் என்னும் சாளரத்தில் ஏறி உலகை பார்ப்போம், நம்ம தமிழ் தாய்மொழி அப்படின்னு சொன்னார். ரெண்டே விஷயம்தான். அப்போ ஆங்கிலத்தின் சாளரத்தில் ஏறி உலகை பார்க்க முடியும் போது நாங்க உலகத்தையே இங்கிலீஷ் வச்சு பார்த்துட்டு போயிடுறோம் சார். நீங்க இந்திய கொண்டு வந்து உள்ள வைக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. இந்திய திணிக்காதீங்கன்னு சொல்றோம், நாங்க எடுக்க மாட்டோன்றதை சொல்லல, இங்க எடுக்கிறவங்களை தடுக்கவும் சொல்லல. இது நீங்க சொல்ற கருத்து இல்லாம விஸ்வகர்மா திட்டத்தை குறித்து கேள்வி கேட்டார். காங்கிரஸ் உடைய கருத்து என்னன்னு கேட்டாரு. அதாவது காங்கிரஸை பொறுத்த அளவுக்கு எங்களுடைய எம்பி திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் தெளிவாக சொன்னார், பழைய மந்தையில் வைத்த பழைய கல் போனது விஸ்வகர்மா திட்டம்.
ஒட்டுமொத்த இந்தியா
ஜெயராம் ரமேஷ் அதை விட அதிகமாக
கூட்டணியினுடைய பார்வை என்ன? தமிழ்நாடு தானே சொல்லிட்டு இருக்கு, இந்தியா கூட்டணி இதற்காக குரல் கொடுக்கிறதா அப்படின்னு.
சரி சார், சொல்றேன். ஜெயராம் ரமேஷ் அவர்கள் வந்து அகில இந்திய தலைமையில இருந்து சொன்னாங்க, அதாவது இந்த பணம் மதிப்பிழப்பு டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் ஜிஎஸ்டிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட மெட்டல் ஒர்க், வுட் ஒர்க், அதாவது கைவினை பொருள் செய்யக்கூடியவர்கள் மற்றும் வந்து மிஷினரிஸ் வச்சிருக்கிறவங்க, ஜி கே நாகராஜ் அவர்கள்லாம் தெரியும், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் எந்த அளவுக்கு வந்து அங்க கோயம்புத்தூர்ல பாதிக்கப்பட்டிருக்கு ஜிஎஸ்டிலன்ட்டு தெள்ள தெளிவா ஒரு வீடியோவே விட்டாங்க. சட்னி பண்ணுக்கும் ஜாமுக்கும் தனி ஜிஎஸ்டி போட்ட பிரச்சனை எல்லாம் நடுவுல நடந்துச்சு.
சரி,
அப்ப தொடர்ந்து எனது வரிகளால் மிகப்பெரிய ஒரு சுமையை ஏற்படுத்துகிறது தமிழ்நாட்டுக்கு. நீங்க எல்லாரும் டைட்டில் இன்னைக்கு நம்ம வச்சது வந்து நிதியை குறித்து, ஆனா நிதியை குறித்து பேசல.
எஸ் சார், அதுக்கு இந்தியா கூட்டணி என்ன கடும்?
இல்ல, அதுதான் சொன்னேனே, ஜெயராம் ரமேஷ் அவர்கள் சொன்ன கருத்து இதுதான் காங்கிரசுடைய நிலைப்பாடு. நான் காங்கிரஸ் நிலைப்பாடு தானே சொல்ல முடியும், சிவசேனா கட்சியுடைய நிலைப்பாடை சொல்ல முடியும். இந்தியா கூட்டணியின் சார்பில் காங்கிரசுடைய நிலைப்பாடு விஸ்வகர்மா திட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். அதே நேரத்துல விஸ்வகர்மா திட்டம் என்பது ஒரு பொய்யான திட்டம் என்று ஜெயராம் ரமேஷ் அவர்கள் தெளிவாக சொல்றாரு. அது காரணமும் சொல்றாரு. டிமானிட்டைசேஷன்ல இருந்து ஜிஎஸ்டில இருந்து இது போன்ற கைவினை பொருட்கள் செய்யக்கூடிய அனைத்து ரகமான வேலை ஆட்களும் நசுக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை மக்கள் ஒருபோதும் ஏத்துக்க மாட்டாங்க. இவங்க வெறும் 15,000 கோடி கொடுத்து டெய்லி 500 ரூபாய் கொடுத்துட்டாங்கன்னா அதெல்லாம் மக்கள் ஏத்துட்டு போக மாட்டாங்க. ஒண்ணு, தமிழ்நாடுடைய பார்வை இது வந்து குலக்கல்வி திட்டம்.
தமிழ்நாடு நீங்க கேட்டீங்கன்னா நாங்க சொல்லுவோம், இது குலக்கல்வி திட்டத்தை நீங்க திருப்பி கொண்டு வர பாக்குறீங்க.
இதை கொண்டு வந்தது ராஜாஜி தான்.
இங்க செருப்பு தைச்சிட்டு இருந்த பையன் வந்து
ராஜாஜி தான் நினைச்சால் கூட அவர் காங்கிரஸ்ல இருந்தவர் தான். இப்போ நீங்க காங்கிரஸ் தான் இருக்கீங்க, அதை வச்சுட்டு பேசுங்க.
சார் ஒரு நிமிஷம் இருங்க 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 இருங்க, பேச விடுங்க.
இல்லை, இதை சேர்த்து சொல்லுங்க.
இவ்வளவு நேரம் நீங்க பேசுனீங்கல்ல, நான் ஏதாவது பேசுனேன், நான் குறுக்க அமைதியா இருங்க.
இல்லை, இதை சேர்த்து சொல்லுங்க.
இல்ல தேவையில்லை, நீங்க எதுவுமே சொல்ல வேணாம், நான் பேசிக்கிறேன், என்னோட நேரத்துல தான் பேசிட்டு இருக்கேன். அதாவது இங்க இருக்கக்கூடிய செருப்பு தைத்தவர் அவனுடைய மகன் இன்னைக்கு ஜப்பான்ல படிக்கிறான். குலக்கல்வி திட்டம் இல்லாதனாலதான் இன்றைக்கு அந்த படிப்பு கிடைத்திருக்கிறது. திரும்பி நீங்க வந்து செருப்பு தைப்பா ஜப்பான்ல இருந்துன்னு சொல்றதா இந்த விஸ்வகர்மா திட்டம் என்பது நாங்க நன்கு அறிந்திருக்கிறோம். அதை நாங்க எக்காரணத்தை கொண்டோம் இந்தியா கூட்டணியில் இருக்க காங்கிரசும் ஏற்காது, தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழக கட்சியோட கூட்டணி இருக்கிற காங்கிரசும் ஏற்காது. இது ஒண்ணு.
ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரியா? ரெண்டாவது, இதை தாண்டி உங்களுக்கு தெரியும், அதாவது 280வது அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் நிதி பகிர்வு என்பது மத்தியிலிருந்து மாநிலத்துக்கு தேவைப்படும் போது கொடுக்க வேண்டும். சொல்லுங்க
இப்ராஹிம், அதாவது நாடாளுமன்றத்திலையும் பாஜகவை கடுமையாக எதிர்க்குது இந்தியா கூட்டணி, திமுக.
சொல்லுங்க.
இங்க செயற்குழுலையும் எதிர்க்கிறாங்க. இதுல ரிசல்ட்ஸ் என்ன கிடைக்க போகுது?
Very good question. அதாவது இல்ல இல்ல, very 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 good question, very good question.
political result stand.
இப்ப நீங்க கேக்குறீங்கல்ல, நீங்க வந்து எதிர்ப்பதனால் என்ன கிடைக்க போகுதுன்ற, நாங்க எதிர்க்கல. ஒரு சம்பவத்தை நான் தெளிவா சொல்றேன். பியூஷ் கோயல் வந்து லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் போய் ஒரு, அதாவது 0 ஹவர்ஸ்லயும் கொஸ்டின் ஹவர்ஸ்லயும் ஒரே கொஸ்டினை எழுப்ப முடியாது, சரியா? பியூஷ் கோயல் அவர்கள் அமைச்சராக இருந்து கொண்டு ஜார்ஜ் சோரஸ் சம்பந்தமாக ஆன்டி இண்டியன் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்லி 2 முறை ஒரே அவையில பேசுறார். எங்களுடைய மாண்புமிகு ஜோதிமணி அவர்கள் எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் ஒரு இதுக்கு எதிர்கருத்து கொடுக்கிறார். அந்த கருத்தை நேரடியாக இங்க இருக்கக்கூடிய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் அதை அவை குறிப்பிலிருந்து நிற்கிறார். ஒரு முறை பேசினா என்னை நீக்கிடுவீங்க, 2 முறை பேசினா அது பாஜக அமைச்சர்னா ஏத்துக்குவீங்க. இது ஒரு சாரார் சார்ந்தது தானே, ஒரு தாய் மனப்பான்மை தானே, இது ஒரு கண்ணுல விளக்கண்ணையும் ஒரு கண்ணுலையும் சுண்ணாம்பு வச்சு பாக்குறது தானே. நாங்க என்ன கேட்கிறோம், நீங்க வந்து நடுநிலையோட இருங்க, அப்பதான் மக்களுடைய பிரச்சனையை பார்ப்போம்.
இல்ல, இந்த வகையான எதிர்ப்புகள் மூலமாக என்ன அரசியல் மாற்றம் ஏற்பட போகுதுன்னு நினைக்கிறீங்க?
Very good. அதாவது இங்க பாருங்களேன், ஒரு விஷயம் தான்.
ஏதாவது நீங்க ஒரு பில்ட் பண்ணுவீங்கல்ல, அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவீங்கல்ல, என்ன மாதிரியான கட்டமைப்பு உருவாக்க போறீங்க?
அதாவது இந்திய தமிழகத்துல இல்ல சொல்லிடுறேன், என்னை சொல்ல விடுங்க. அதாவது தமிழகத்துல தொடர்ந்து 2 முறை மத்திய அமைச்சகம் பார்த்துட்டு இருக்குது. நரேந்திர மோடி ஒரு கவர்மெண்ட்லயே தொடர்ந்து 2 முறை தமிழகத்திலிருந்து அதிகப்படியான என்னது திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் இந்த காங்கிரஸ் மத்தியில கூட்டணியில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வராங்க. தமிழக முதலமைச்சர் முதல்ல பதவியேற்ற உடனே மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் இந்த ஆட்சி அப்படின்னு சொன்னார். அது போலதானே நாடாளுமன்ற இன்றைக்கு இருக்கிற மத்தியில இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி இருக்க வேண்டும். ஆனா நீங்க அப்படிதான் நடந்துக்கிறீங்களா? வயநாடுல பேரிடர் நிதி ஏற்படுது, அதுக்கு ஹெலிகாப்டர் அனுப்புனதுக்கு 153 கோடி ரூபாய் நிதி பிடிக்கிறீங்க. ஏங்க 400 பேர் இறந்திருக்கிறாங்க.
நாடாளுமன்றத்தில் பாஜகவை எதிர்த்து அதே விஷயத்தை திமுகவில் செயற்குழுல கொண்டு வந்து அதை மக்கள் மன்றத்துல கொண்டு வந்து நீங்க வாக்கு வங்கிக்காக மட்டும்தான் இதை செய்றீங்க, அப்படிங்க.
இல்ல இல்ல, நான் கேட்பது 400 பேர் இறந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு அடிப்படையாக ஒரு நாய் இல்ல வாக்கு வங்கியே இங்க இல்ல. நேரடியா மக்களுக்காக பேசக்கூடியது எப்படி வாக்கு வங்கி ஆகும்? நிவாரண நிதி கேட்கறது எப்படி வாக்கு வங்கி ஆகும்? 400 பேர் இறந்தும் கூட 153 கோடி ரூபாய் ஹெலிகாப்டர் அனுப்புனதுக்காக வயநாடுக்கு நீங்க வந்து வரியை பிடிப்பீங்கன்னா அப்ப நீங்க ஓரவஞ்சனை இல்லையா? இது இமாச்சல் பிரதேசத்துல இதே வேலையை தானே நீங்க பாக்குறீங்க. தமிழ்நாட்டுல எங்களுக்கு என்ன நிவாரணம் கொடுத்தீங்க? அப்ப பீகார்ல உங்களுடைய நிவாரண தொகை என்ன?
நாகராஜ் சார்,
உத்தரப்பிரதேசோடைய நிவாரண தொகை எல்லாம் பட்டியலிட்டு காட்டவா?
GK Nagaraj sir,
SDRF fund எவ்வளவு வந்திருக்குன்னு காட்டவா? தமிழ்நாடுக்கு மட்டும் ஏன் ஜீரோ, கேரளாக்கு மட்டும் ஏன் ஜீரோ,
சொல்லுங்க சொல்லுங்க, கேளுங்க.
இவ்வளவு வெளிப்படையா காங்கிரஸ் கேக்குது.
இமாச்சல் பிரதேஷ் மட்டும் ஏன் ஜீரோ? பாஜக ஆளாத எல்லா மாநிலங்கள்லயுமே காங்கிரஸ் கூட்டணியோடு இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் ஓர வஞ்சனையாக பார்க்கிறது பாஜக.
சரி,
அதற்கு ஆதாரம் கடைசியாக விடுவித்த அந்த நிவாரண நிதியிலே இருக்கு, SDRF ஃபண்டிலே இருக்கு.
ஜிகே நாகராஜ் வெளிப்படையா எதிர்க்கிறார்.
இல்ல, நிதி பகிர்வு குறித்து அவர் தொடர்ந்து பேசுறாங்க. நிதி பகிர்வு ஏற்கனவே நிதி ஆணையத்தால் பிக்ஸ் பண்ணப்பட்டது. எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்னு ஏறக்குறைய 3.4% குஜராத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு 4.1%, இந்த மாதிரி ஆல்ரெடி பிக்ஸ் பண்ண விஷயம் அது. ஸோ அதை வந்து நீங்க திரும்ப திரும்ப ஒரு மீறி செய்ய முடியாது. ஒரு சட்டத்திற்குட்பட்டு தான், அரசியல் சாசனத்துக்குட்பட்டு தான் செய்ய முடியும். குஜராத்துக்கோ மற்ற மாநிலங்களுக்கோ சட்டத்தை மீறி, அரசு அதிகாரத்தை மீறி கொடுக்கப்படவில்லை என்பது உண்மை, பலமுறை சொல்லியாச்சு. இப்ப சமீபத்தில் கேரளாவில் ஆச்சு, வயநாட்டுல அந்த முதலமைச்சர் இந்த மாதிரி இவங்களை மாதிரி இதை பேசினாரா?
சார், பீகாருக்கு கொடுக்குறீங்க, ஆந்திராக்கு கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டுக்கு ஏன் கொடுக்கல?
இல்ல சார், நான் ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன். கேரளாவில் நடந்தது.
இல்ல வயநாடுக்கு என்ன கொடுத்தீங்க?
அவங்களுக்கு ஏற்கனவே மாநில பேரிடர் நிதி 1200 கோடி ரூபாய் இருக்கு. அதிகம் அவங்க கையில இருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏதாவது அந்த முதலமைச்சர் பேசினாரா?
நீங்க கொடுக்கப்படல.
இல்லையே.
அது வைப்பு நிதி, அது வைப்பு நிதி, அது வைப்பு நிதி.
தமிழ்நாட்டுல மட்டும்தான் தொடர்ச்சி அவங்க என்னன்னா இவங்களுக்கு மத்திய அரசு மீது குற்றம் சொல்லணும். அதுக்கு ஒரே வாய்ப்பு நிதி.
சார் நான் கேட்கறது இங்க பாருங்க, வைப்பு நிதி கொடுத்து நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க.
ஒரு விஷயம். ரெண்டாவது, நம்முடைய அரசுமர் அவர்கள், நான் தான் ஒரே நிமிஷம் அரசுமர் அவர்கள் பேசி முடிச்சிடுறேன், நான் நேரலையில் இருக்கேன். அரசுமர் அவர்கள் சொன்னாங்க, இது மாதிரி மத்திய அரசு எங்களுடைய உரிமை, நாங்க ஏலம் வந்து எங்க உரிமை. அப்ப நீங்க கேட்டிருக்கீங்கல்ல, அப்ப நீங்க அந்த டங்ஷன் கேட்டிருக்கீங்க, அதானே நீங்க ஒத்துக்கிறீங்கல்ல? நாங்க வந்து எங்களுடைய மாநில சுய உரிமை கேட்டோம், எங்க உரிமை
இல்ல அதெல்லாம் ஒரு செகண்ட் சார்,
யார்
கேட்டோம்னு கேட்டேன். அப்ப என்ன அர்த்தம்?
சார் இங்க பாருங்க, ஒரே ஒரு பாயிண்ட்.
அப்ப நீங்க
சார்,
தம்பிதுரை அவர்கள்
ஒத்துக்கொண்டிருக்கிறீர்கள். என்ன பிரச்சனை?
யார் கேட்டாங்க?
நான் கேட்டது வேற, நாகராஜ்
உங்களுக்கு வேணும் மாநில
ராஜ்யசபால தம்பிதுரை
புரிஞ்சுக்கிட்டது வேற.
சுயாட்சியில உங்களுக்கு வேணும்.
அவர்கள்
அப்ப
இல்ல இல்ல, நான்
நேரடியாக அதற்கு ஆதரவு
நீங்க வந்து
கேட்டது வேற,
கொடுத்திருக்காங்க,
டங்ஷனுக்கு
நாகராஜ் புரிஞ்சுக்கிட்டது
காணொலி இருக்கு.
கேட்டிருக்கீங்கிறது உண்மை,
வேற.
இல்ல, நீங்க
சார்
நீங்களே ஒத்துக்கிட்டீங்க.
வேற மாதிரி புரிஞ்சு.
அண்ணா பேசி முடிச்சிடறேன், அண்ணா பேசி முடிச்சிடுறேன்.
அதை கிளாரிட்டி பண்ணுங்க சார். நான் சொன்னது இல்ல இல்ல, நீங்க எதை ஏழ
நீங்க என்னோட நேரத்துல பேச விடுங்க.
நீங்க சொன்னது எங்களுடைய சுய உரிமை,
விடுறீங்க என்னங்கிறது
கோபாலகிருஷ்ணன்,
எங்களுடைய
தமிழ்நாட்டுக்கு மாநில அரசுக்கு
நீங்க
சுயாட்சி,
சரி,
தெரியணும்.
எங்களுடைய சுயாட்சிக்கு நீங்க
நீங்க நெறிப்படுத்துங்க.
Ibrahim Nagaraj
எங்களுக்கு உரிமை தரன்னு
என்னுடைய நேரம் நான்
sir, Nagaraj sir,
கேட்டிருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்?
பேசுறேன்,
You accepted
Ibrahim
நீங்க குறுக்கி
டங்ஷன் ஏத்துட்டுன்னு அர்த்தம். இல்ல இல்ல பேசி முடிச்ச ஒரே நிமிஷம்.
Ibrahim Ibrahim சார்ட்ட போயிட்டு வந்துடுறேன்.
ரெண்டாவது அவர் சொன்னாரு இது மாதிரி திருடுன்னு சொல்றாரு.
ஏங்க
சார், இப்ப 5000 கோடி நீங்க எடுத்தீங்கன்னு
அவர் என்னுடைய
சரி
சொல்லித்தான் உங்க மேல கேஸ் போட்டுருக்கு அமலாக்கத்துறை.
சரி, இல்ல இல்ல வேண்டாம், நம்ம
இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு, உயர் நீதிமன்றம்
எந்த கேஸ் போட்டிருக்கு?
ரொம்ப டைவர்ட் ஆக வேண்டாம்
சொல்லியிருக்கு, மேற்கு
எங்க கேஸ் போட்டிருக்கு?
நாகராஜ்.
உச்ச நீதிமன்றம் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்ல
இல்ல
இல்ல இல்ல,
மண்கள்
இல்ல நாகராஜ் சார்,
நீங்க
திருடப்பட்டிருக்கிறது,
நீங்க
5000 இல்ல இல்ல,
நீங்க அதை செய்யறீங்களா இல்ல
சொல்லிட்டீங்க.
நீங்க நாங்க செஞ்சேன்னு சொல்லிருக்காங்களா?
நாங்க சிபிஐக்கு உத்தரவிடவான்னு கேட்டிருக்குது.
திமுக திருடிருச்சுன்னு
ஒன்று,
சரி, இப்ராஹிம் சார், இப்ராஹிம் அவருடைய
சொல்லிருக்காங்களா? என்ன பேச்சு பேசுறீங்க?
நீ காணான்னு சொல்லியிருக்காங்க, மண்ணை காணோம்.
விளக்கம் ஏற்புடையதா?
அதிகார ஒரே நிமிஷம் முடிச்சிடறேன், ஒரே நிமிஷம்
நாகராஜ் சார், நான்
இல்ல இல்ல இல்ல, நான் அந்த கருத்து வச்சா அதுக்கு மறு கருத்து என்கிட்டயும் இருக்கு, நீங்க கொண்டு போங்க.
அடுத்தது நம்முடைய பத்திரிகையாளர் சொன்னாங்க, திமுகவினுடைய அடிப்படை ஒரு அடிமட்ட தொண்டர் உணர்வுகளை வெளிப்படுத்தினாங்க.
சரி, இல்ல அதுக்கு விளக்கம் சொல்லிட்டாரு.
நிச்சயமா ஒரு திமுகவினுடைய ஆதரவாளர் தான் அதை வெளிப்படுத்த முடியும்.
இல்ல இல்ல
ரொம்ப அழகா ஒரே முடிச்சிடறேன், வெளிப்படுத்தினாங்க. உண்மை, அந்த கட்சியில மேல்மட்ட தலைவர்கள் மட்டும்தான் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அடிமட்ட தொண்டர்கள் வாழ்வதில்லைங்கிறத பத்திரிகையாளர் வெளிப்படுத்தி இருக்காரு.
தொண்டர் தலைவரை பத்தி ஒவ்வொரு கம்பெனில என்கிட்ட பேப்பர் இருக்கு பேப்பர் இருக்குன்னு பேசிட்டு இருக்காங்க. சும்மா நிறுத்துங்க, சும்மா
அதை பாராட்டுறேன். நல்ல உணர்வுல அவர் பாராட்டிருக்காரு.
சரி,
இல்ல
ஒரு நல்ல ஆதரவாளராக தெரிவிச்சிருக்காரு.
இப்ராஹிம் நாகராஜ் சார், இப்ராஹிம் அவருடைய
அது வரவேற்கத்தக்க விஷயம்.
பேச விடுங்க, பேச விடுங்க.
விளக்கம் எப்படி?
அதாவது ஒரே ஒரு விஷயம் தான், நான் தான் சொன்னேனே, ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் வைத்து பார்க்கக்கூடிய ஓரவஞ்சனை பார்வை தான். இத இவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்ப வந்து என்னன்னா, என்டிஆர்எஃப் ஃபண்டை வந்து நீங்க எப்படி கேட்க முடியும்? ஏங்க நீங்க குஜராத்துக்கு மட்டும் தனிப்பட்டு உங்களுக்கு வந்து மினிஸ்டர் ஆஃப் ஹோம் அஃபேர்ஸும் என்டிஆர்எஃப் ஃபண்டும் தனிப்பட்ட சீஃப் மினிஸ்டர்ல இருந்து ஃபண்டும், அதே மாதிரி பிரதமர் மந்திரியுடைய ஃபண்டுல இருந்து மட்டும் குஜராத்துக்கு மட்டும்
என்ன சட்டமோ அதுதான் பண்ண முடியும்,
இல்ல அவர் விளக்கம் கொடுக்கட்டும்.
எப்படி நிதி போகுது?
மாற்றி செய்ய முடியாது. வெரி கிளியர்
நாகராஜ் வெயிட் பண்ணுங்க, நாகராஜ் வெயிட் பண்ணுங்க, இப்ராஹிம் பேசட்டும்.
நான் ஒரு நிமிஷம் இருங்க, என்னை பேச விடுங்க, என்னை பேச விடுங்க, பேச விடுங்க. அதாவது மத்திய அரசு கடைசியாக நடந்த மிகப்பெரிய வெள்ளத்துல ஒரு ஆய்வுக்குழு அனுப்பி உங்களுடைய ஆய்வுக்குழு 36,000 கோடிக்கு சேதம் ஏற்பட்டிருக்குன்னு கேட்டிருக்கு.
சொல்லி கொடுங்க. நீங்க
எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 6,000 கோடி ரூபாய் கேட்டார். நீங்கள் என்ன தந்தீங்க? வைப்பு நிதியை தவிர, எங்களுக்கு தர வேண்டிய வைப்பு நிதியை தவிர வேற என்ன நிவாரணம்? உங்களுடைய மத்திய குழு வந்து ஆராய்ந்து விட்டு 36,000 கோடிக்கு சேதமாயிருக்குன்னு சொல்லிட்டு போகும்போது நீங்க தந்த நிதி என்ன?
ஒரு பைசா கொடுக்கல
ஒண்ணு, வயநாடை பத்தி பேசுறீங்கல்ல, வயநாடுல இருக்கிறது ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபண்ட், அவங்களுடைய வைப்பு நிதி. நீங்க என்டிஆர்எஃப் மூலியமாக 400 பேர் இறந்திருக்கிறாங்க ஒரே ஒரு மாநிலத்துல. ஆனா உங்களுக்கு வாக்களிக்கலன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக, அந்த ஓரவஞ்சனையின் காரணமாக நீங்கள் எவ்வாறு அதுக்கான பணத்தை கொடுக்கல? ஏன் கொடுக்கல? ஒண்ணு சார், நீங்க கொடுக்கலன்னு சொன்னீங்கல்ல, இதுக்கு ஒரு நிமிஷம் இருங்க, இல்ல ஒரு நிமிஷம் இருங்க சார், சார் சார் ஒரு நிமிஷம் சார்,
கட்டுக்கதை சார் அதெல்லாம். ஒரு மணி நேரம் பிரதமர் வந்து அங்க இருந்தார், ஒரு மணி நேரம் மக்கள் குறைகளை கேட்டார், அங்க இருந்தார். அதை நான் வச்சுக்கிறேன். நீங்க என்ன
அவர் சொல்றது
என்னை பேச விடுங்க சார்.
முறைப்படி செய்ய முடியுமோ அதை
பூரா ஃபால்ஸ்.
நானும் லைவ்ல தான் இருக்கேன், லைவ்ல நானும் லைவ்ல தான் இருக்கேன், நானும் லைவ்ல தான் இருக்கேன், நானும் லைவ்ல தான் இருக்கேன்.
சட்டத்துக்கு உட்பட்டு செய்யறோம், அதை மீறி செய்யறது இல்ல. அதுதான் எல்லாத்துக்கும் பொருந்தும். அது காங்கிரஸ் எடுத்து வரலாறு திரும்பி பாருங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, நானும் லைவ்ல தான்
நீங்க
சார்.
இருக்கேன், பேச விடுங்க,
தமிழ்நாட்டுக்கு ஒரு
நான் கேட்கிற
நானும் லைவ்ல தான் இருக்கேன்.
பைசா கூட கொடுக்கல.
காங்கிரஸ் எவ்வளவு கொடுத்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.
இப்ராஹிம் சொல்றதுல என்ன தப்பு?
இங்க இருங்க,
சரி,
5000 கோடி
மறுக்காதீங்க,
இப்ராஹிம் லைவ்ல இருக்கார்.
கொடுத்திருக்கிறோம் இந்த கடந்த 10
ஒரு பைசா கொடுக்கல
மறைக்காதீங்க, மடை
ஆண்டுகள்ல.
தமிழ்நாட்டுக்கு,
சரி
மாற்றாதீங்க, மடை
காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு
ஒரு பைசா கொடுக்கல தமிழ்நாட்டுக்கு.
மாற்றாதீங்க, மடை
கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லுங்க. நீங்க
சரி
மாற்றாதீங்க, மடை
காங்கிரஸ் கொடுத்ததை பட்டியலிடுங்க சார்.
சரி,
நீங்க
மாற்றாதீங்க.
இல்ல இப்ராஹிம்
தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா
காங்கிரஸ் கொடுத்ததை பட்டியலிடுங்க.
நான் பட்டியல்
சார்,
கொடுக்கலங்க, ஒரு பைசா
தயார்,
இல்ல இல்ல எல்லாரும்
கொடுக்கல.
நான் பட்டியலிட தயார்,
சட்டத்தை மீறி கொடுக்க முடியாது.
வேண்டாம், அவங்க ரெண்டு பேரும் ஒரு
நான் பட்டியல இல்ல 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 ஒரு
யாரு
பேசலாம்
நிமிஷம்,
காங்கிரஸ் கொடுத்ததை நீங்க பட்டியலிடுங்க,
சட்டத்துல
நான் பட்டியலிட தயார்.
சார்,
உட்பட்டதே கொடுக்க
திமுக விடுங்க.
சார் பேசலாம்.
முடியலையே, உங்களால உள்ள
காங்கிரஸ் இதுக்கு முன்னாடி வந்த
இல்ல இல்ல ஒரு
பணத்தை கொடுக்க முடியல.
பீரியட்ல,
நிமிஷம் இருங்க,
கல்வி
இதுக்கு முன்னாடி வந்த
விருந்தினர்கள் பேசலாம்.
நிதி பெண்டிங் இருக்கு, கொடுக்க சொல்லுங்க அதை.
பிரச்சனைகள் போது எந்த அளவுக்கு நிவாரணம் கொடுத்ததுன்னு சொல்லுங்க.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நாகராஜ் சார் நான் பேசுறேன்.
நீங்க.
இல்ல இல்ல.
ஒரு